அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சனி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று சொல்லலாம். தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால வக்ர பயிற்சி ஏற்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி மூலம் நிறைய பொருளாதார பலன்கள் கிடைக்கும். முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்திற்கான பயிற்சி என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும். இத்தனை காலம் மாதம் நீங்கள் ஒரு சம்பளம் வாங்கி ஐந்தாம் தேதி அது காலி செய்துவிட்டு ஆறாம் தேதி கடன் வாங்கி இருப்பீங்க. இனி அப்படிப்பட்ட நிலை இருக்காது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு கைகூடும். வேலை நிமித்தமான இடம் மாற்ற வேண்டியிருக்கும் வாய்ப்புகள் உண்டு. வேலை மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண ரீதியான உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. முக்கியமாக போக்குவரத்துல கவனம் செலுத்துங்கள். வாகனம் வாங்குவது, நிலம் வாங்குவது போன்றவற்றில் நீங்க கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்க. வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர மீனாட்சி அம்மன் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. பொதுவாக சனி பகவான் ஒரு செயல்களில் இருப்பதால் அந்த செயல்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சனி பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க நீங்க சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். அந்த பிரச்சனைக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். நவகிரகங்களில் சனி பகவான் பாவ கிரகமாக இருப்பதால் நீங்க சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு நீங்கள் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலுக்கு சென்று சனி பகவானை வழிபடும் போது சனி பகவானை நேராக நின்று கண்களை பார்த்து வணங்கக்கூடாது. எப்பொழுதும் சனி பகவானை கண்களை மூடியே உங்கள் பாதத்தை பார்த்து கொண்டு வணங்க வேண்டும். நம்பிக்கைகளின்படி சனி பகவான் கண்களை பார்த்து அவரை வணங்கினால் சனி பகவானின் பார்வை நேரடியாக உங்கள் மீது பட்டுவிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
சனி பகவானை வழிபடும் போது அணியும் ஆடைகளின் நிறத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஏதாவது சனி பகவானை வணங்கும் போது சிவப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். உண்மையில் சனி பகவானை வணங்கும் போது நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகளை அணிவது நல்லது. ஏனெனில் இந்த நிறங்கள் சனி பகவானுக்கு மிகவும் விருப்பமான நிறங்கள். சனி பகவானை வழிபடும் பொழுது நாம் முறையாக வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திசையில் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக மக்கள் கிழக்கு திசை நோக்கி வழிபடுவாங்க. ஆனால் சனி மேற்கு திசைக்கு அதிபதி. எனவே நீங்கள் சனி பகவானை வணங்குவதாக இருந்தால் மேற்கு திசை பார்த்து வணங்குவது நல்லது. சனி தோஷம் போக்க சனி ஜெயந்தி அன்று கங்கையில நீராட வேண்டும். அது மட்டுமின்றி காலையில் நீங்கள் ஏழைகளுக்கு தானம் செய்வது ரொம்பவே நல்லது. முடிந்தவரை ஏழைகளுக்கு எள்ளெண்ணம் கருப்பு வஸ்திரங்களை தட்சணையாக தானம் செய்யலாம். திருநள்ளாறு தர்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கக்கூடியதாக இருக்கு. சனி ஜெயந்தியில காக்கைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவ கிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, அதிகாலை வேளைகளில் சுந்தரகாண்டம் பாடுவது சனியின் தோஷத்துல இருந்து குறைக்கக்கூடியதாக இருக்கு. சனிக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. முழு மனதோடு சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி கருதப்படுறார். சனியும் ஜென்ம பகைவர்கள் ஆவார். ஒரு ராசியில இரண்டரை வருடம் தங்கும் கிரகம் சனி. இந்த ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர முப்பது வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம் கும்பம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனி நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரக குரு, பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், பூசம், அனுசம், உத்திரடாதி ஆகிய நட்சத்திரங்களில் சனி அதிபதியாக இருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க காக்கைக்கு தினந்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவ கிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை நீங்கள் அணிந்து கொள்வது, சனிக்கிழமை அதிகாலை வேளையில சுந்தரகாண்டம் படிப்பது ரொம்பவே நல்லது. சனி தோஷத்தினால் துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களை கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை நூற்றி எட்டு முறை எண்ணிக்கையில இரவு தலையணை கடியில் வைத்து உறங்கி பின்னர் அதிகாலையில எழுந்து நீராடி சனி பகவானை நூற்றி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன் உளுந்து தானியத்தை நீங்க தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசி கிடைக்க உதவக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக சனி பகவானின் அதிதேவதை காலபைரவர். இதனால் இவரை வழிபடுவதால் நமக்கு காலபைரவரின் அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் அனுமனை தொடர்ந்து வேண்டி வருவதாலும் சனி பகவானின் அருள் நமக்கு நன்மையே தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு நாம் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றை தெய்வமாக கருதப்படுகிறார். பொதுவாக தெய்வங்களின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் மற்ற கோவிலுக்கு சென்று கொள்கிறோம். ஆனால் சனி பகவான் நம் மீது பட்டுவிடக்கூடாது என்று அனைவரும் வேண்டிக் கொள்வாங்க. அப்படி சனி பகவானின் பார்வை நேரடியாக பதிவது நல்லதல்ல அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட ஆயுள், நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இதுக்கு காரணமாக இருப்பவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஜாதகராட்சி செய்யப்போவும் உச்சம் பெறவோ இருந்தால் அவர் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்க்கையில உயர்நிலையே அடைவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்வாங்க. அதுபோல சனி பகவான் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அந்த அளவிற்கு நல்ல பலன்களை வாரி தரக்கூடியவராக தான் இருக்காரு. வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களை அனுபவங்களை மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக தான் சனி பகவான் இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும். சனிக்கிழமை நாட்கள்ல வழிபடுவது இன்னும் விசேஷமானதாக சொல்லப்படுது. நல்ல பலன்கள் பெறுவதற்கு, கஷ்டங்கள் பலவும் நீங்குவதற்கு சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து கெடுபலன்களை விலக்கக்கூடிய சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் சாத்வீக உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அரச மரத்தடியில் கடுகு தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை வழிபடுவதன் மூலம் கருப்பு எள், கருப்பு உளுந்து போன்றவற்றை கொண்டு நம்ம வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கருப்பு துணியில் சுற்றி அவற்றை அரச மரத்தடியில வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி சனி பகவானை நம்ம வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் பார்வையால் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க.
சனி பகவானை நம்ம முறையாக கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதி முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆனால் சனி பகவான் நேரடியாக நின்று நாம் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.